தமிழக அரசு, தமிழக அரசு,
தயக்கம் ஏன், தயக்கம் ஏன்?
தயக்கம் ஏன், தயக்கம் ஏன்?
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
அரசு ஊழியர் ஆசைகளை,
அரசு ஊழியர் ஆசைகளை,
மறியல் போர் வெல்லட்டும்,
மறியல் போர் வெல்லட்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
ஜாக்டோ ஜியோ போராட்டத்தை,
ஜாக்டோ ஜியோ போராட்டத்தை,
எடுக்கப்பட்ட முடிவுகளை,
எடுக்கப்பட்ட முடிவுகளை
தமிழக அரசு நிறைவேற்று,
தமிழக அரசு நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் கால வாக்குறுதிகளை,
தேர்தல் கால வாக்குறுதிகளை
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
புதிய பென்ஷன் திட்டத்தை,
புதிய பென்ஷன் திட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு, வேலை இல்லா இளைஞர்களுக்கு 7 லட்சம் காலி பணியிடத்தில் வேலை கொடு, வேலை கொடு. தமிழகத்தின் முதல்வரே, சீரழிக்காதே, சீரழிக்காதே, அவுட் சோர்சிங் என்ற பெயரில் பொது துறையை சீரழிக்காதே,
பொது துறையை சீரழிக்காதே.
அமல்படுத்து, அமல்படுத்தும்,
அமல்படுத்து, அமல்படுத்து.
தேர்தல் கால வாக்குறுதிகளை,
தேர்தல் கால வாக்குறுதிகளை,
கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை,
கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை,
அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு,
அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு,
கால தாமதமின்றி,
கால தாமதமின்றி
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
அழைத்து பேசு, அழைத்து பேசு,
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
ஜாக்டோ ஜியோ தலைவர்களை அழைத்து பேசு,
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
தயக்கம் ஏன், தயக்கம் ஏன்?
தயக்கம் ஏன், தயக்கம் ஏன்?
தேர்தல் கால வாக்குறுதிகளை,
தேர்தல் கால வாக்குறுதிகளை
அமல்படுத்த தயக்கம் ஏன்?
அமல்படுத்த தயக்கம் ஏன்?
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
அரசு ஊழியர் ஆசிரியர்களை,
அரசு ஊழியர் ஆசிரியர்களை,
கோரிக்கைகளை 10 அம்ச கோரிக்கை நிறைவேற்று, நிறைவேற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். புதிய பென்ஷன் திட்டத்தை, புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அமல்படுத்து, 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 அமல்படுத்து. பழைய பென்ஷன் திட்டத்தை, பழைய பென்ஷன் திட்டத்தை அனைவருக்கும் அமல்படுத்து, அனைவருக்கும் அமல்படுத்து, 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 அமல்படுத்து. தமிழகத்தின் முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, அமல்படுத்து, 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 அமல்படுத்து. தேர்தல் கால வாக்குறுதியான, தேர்தல் கால வாக்குறுதியான சத்துணவு ஊழியருக்கு, சத்துணவு ஊழியருக்கு, அங்கன்வாடி ஊழியருக்கு, அங்கன்வாடி ஊழியருக்கு காலமுறை ஊதியம், காலமுறை ஊதியம் அமல்படுத்த, அமல்படுத்த, தமிழகத்தின் முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே. தயக்கம் ஏன், தயக்கம் ஏன், தயக்கம் ஏன், தயக்கம் ஏன்? அரசு ஊழியர் ஆசிரியர்களை, அரசு ஊழியர் ஆசிரியர்களை கோரிக்கைகளை நிறைவேற்ற, கோரிக்கைகளை நிறைவேற்ற. தயக்கம் ஏன், தயக்கம் ஏன், தயக்கம் ஏன், தயக்கம் ஏன்? அமல்படுத்த, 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 அமல்படுத்த. தேர்தல் கால வாக்குறுதிகளை கடத்தாமல் அமல்படுத்த.
அமல்படுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு, தயக்கம் ஏன், தயக்கம் ஏன்?
தயக்கம் ஏன்?
அமல்படுத்த, அமல்படுத்த. தமிழக அரசு, தமிழக அரசு.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
யாருங்க? வாங்க, இடம் இருக்கு, ஏறுங்க, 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 வாங்க. வாங்க, ஏறுங்க. போங்க, ஏறுங்க.
இதுல பெருமா அவன் ரெண்டாயிரம் எல்லாம் இருக்கான். நம்ம எங்க போனோம்? இல்ல இருக்காங்க. கூட இருக்கும்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். இன்குலாப் ஜிந்தாபாத். வெல்லட்டும், வெல்லட்டும். ஜாக்டோ ஜியோ போராட்டம், போராட்டம்.
ஒரே மண்டபம் தான், போங்க. ஏமா.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
அதுல சேர்ந்து போறீங்க, அதுல போயிருங்க, அதுல போயிருங்க.
தமிழகத்தின் முதல்வரே, ஏறி வந்த எட்டி உதைப்பது நியாயம்தானா? தமிழகத்தின் முதல்வரே, ஏறி வந்த ஏணியை எட்டி உதைப்பது நியாயம்தானா? தமிழகத்தின் முதல்வரே, அமல்படுத்த அமல்படுத்தும் தேர்தல் கால வாக்குறுதிகளை அமல்படுத்த அமல்படுத்தும் அமல்படுத்த மறுப்பாயானோ தீவிரமாக தீவிரமாக ஜாக்டோ ஜியோ போராட்டம் தீவிரமாக தீவிரமாக
தீவிரமாகும்,
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
நிறைவேற்றும், நிறைவேற்றும்,
நிறைவேற்று, நிறைவேற்று.
ஜாக்டோ ஜியோ தலைவர்களே,
ஜியோ தலைவர்களை
அழைத்து பேச, அழைத்து பேச,
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
தமிழகத்தின் முதல்வரே, தயக்கம் ஏன், தயக்கம் ஏன்? தேர்தல் கால வாக்குறுதிகளை
தேர்தல் கால வாக்குறுதிகளை
அமல்படுத்த தயக்கம் ஏன்?
அமல்படுத்த தயக்கம் ஏன்?
நிறைவேற்றும், நிறைவேற்றும்,
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் கால வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்றும். நிறைவேற்ற மறுப்பாயானால் தீவிரமாக, தீவிரமாக அரசு ஊழியர் ஆசிரியர்களை போராட்டங்கள் தீவிரமாக. போராட்டங்கள் வேண்டாம் என்று சோதனை செய்யும் சர்க்காரே, போராட்டங்கள் தமிழகத்தின் முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, அமல்படுத்த, அமல்படுத்த,
அமல்படுத்து, அமல்படுத்து.
தேர்தல் கால வாக்குறுதி, பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தும் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த முதல்வரே, அமல்படுத்த, அமல்படுத்த. தமிழகத்தின் முதல்வரே, ஜாக்டோ ஜியோ தலைவர்களே, அழைத்து பேச தயக்கம் ஏன்? தமிழகத்தின் முதல்வரே, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி ஆட்சிக்கு வந்த பிறகு ஏமாற்றுவது நியாயம் தானா, நியாயம் தானா? தமிழகத்தின் முதல்வரே, ஏமாற்றுவது நியாயம் தானா? நிறைவேற்றம், நிறைவேற்றம். அரசு ஊழியர் ஆசிரியர்களை 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றம், நிறைவேற்றம். நிறைவேற்ற மறுப்பாயானால் தீவிரமாகும், தீவிரமாகும்,
தீவிரமாகும், தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாகும்,
போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் வேண்டாம் என்று
போராட்டங்கள் வேண்டாம் என்று
சோதனை.
ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜாக்டோ ஜியோ ஜிந்தாபாத்.
ஜாக்டோ ஜியோ ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜாக்டோ ஜியோ ஜிந்தாபாத்.
ஜாக்டோ ஜியோ ஜிந்தாபாத்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மாவட்ட மறியல் போராட்டம்.
மறியல் போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழகத்தின் முதல்வரே.
தமிழகத்தின் முதல்வரே.
ஜாக்டோ ஜியோ தலைவர்களை.
ஜாக்டோ ஜியோ தலைவர்களே.
அழைத்து பேச தயக்கம் ஏன்?
அழைத்து பேச தயக்கம் ஏன்?
தமிழகத்தின் முதல்வரே.
தமிழகத்தின் முதல்வரே.
ஜாக்டோ ஜியோ தலைவர்களை.
ஜாக்டோ ஜியோ தலைவர்களை.
அழைத்து பேச தயக்கம் ஏன்?
அழைத்து பேச தயக்கம் ஏன்?
தமிழகத்தின் முதல்வரே.
தமிழகத்தின் முதல்வரே.
நிறைவேற்றும், நிறைவேற்றும்.
நிறைவேற்றும், நிறைவேற்றும்.
நிறைவேற்றும், நிறைவேற்றும்.
நிறைவேற்றும், நிறைவேற்றும்.
தேர்தல் கால வாக்குறுதிகளை.
தேர்தல் கால வாக்குறுதிகளை.
நிறைவேற்றும், நிறைவேற்றும்.
நிறைவேற்றும், நிறைவேற்றும்.
நிறைவேற்ற மறுப்பாயானால்.
நிறைவேற்ற மறுப்பாயானால்.
நிறைவேற்ற மறுப்பாயானால்.
நிறைவேற்ற மறுப்பாயானால்.
தீவிரமாகும், தீவிரமாகும்.
தீவிரமாகும், தீவிரமாகும்.
அரசு ஊழியர் ஆசிரியர்களின்.
அரசு ஊழியர் ஆசிரியர்களின்
போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாகும்.
அமல்படுத்த, அமல்படுத்த.
அமல்படுத்த, அமல்படுத்த.
பழைய பென்ஷன் திட்டத்தை.
பழைய பென்ஷன் திட்டத்தை.
அனைவருக்கும் அமல்படுத்த. அமல்படுத்த தயக்கமானால். தீவிரமாகும், தீவிரமாகும். அரசு ஊழியர் ஆசிரியர்களின் போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாகும்.
ஒன்றுபட்ட போராட்டம்.
ஒன்றுபட்ட போராட்டம்.
வென்று காட்டு நிச்சயம்.
வென்று காட்டும் நிச்சயம்.
தோற்றதில்லை, தோற்றதில்லை. சங்கம் தோற்றதாக
தொழிற்சங்கங்கள் தோற்றதாக
சரித்திரங்கள் உலகில் இல்லை. ஒன்றுபட்ட போராட்டம்.
ஒன்றுபட்ட போராட்டம்.